ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி South Samayal-இல் என்ன சமையல்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு கறி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு ஆறு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் வச்சு உப்பு கொஞ்சம் உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு கட்டு வந்து வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு ஒரு கடாயில் நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். இது ஏன்னா வந்து கசப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த கசப்பு எடுக்கிறதுக்கோசம் தான் அந்த அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். கசப்பு இல்லாமல் இருக்கும். சில பேர் வெந்தயக்கீரை கசப்புன்ட்டு செய்ய மாட்டாங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப வெந்தயக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் ட்ரை பண்ணுங்கள். வெந்தயம் கடாய் வச்சு கடாய் சூடானோடனே அதில் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகமும் உருளைக்கிழங்கு நம்ம சேர்க்குறனால ஜீரகம் வந்து ரொம்ப நல்லது. ஜீரகம் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு நாலு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டு அதையும் கலந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இந்த வெங்காயமும் தக்காளியை வந்து வதங்கிறதுக்கு அந்த உப்பு வந்து போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கின பிறகு மூடி போட்டு வதங்கின பிறகு நான் வதக்கி வச்ச அந்த வெந்தயக்கீரையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த டைமில் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கறி மசாலான்னு கடையில் விற்பாங்க, அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா கட் பண்ண வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ண உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து தக்காளியில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த டைமில் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஸ்மெல்னாவும் நல்லாயிருக்கும். அந்த வாசனையும். லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது. லைட்டாக தெளித்து அதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. அந்த எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வரும். இது வந்து ரொ மூடி போட்டுட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப நல்ல சாதத்துக்கு ரச சாதம், சாம்பார் சாதம், தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.